அண்ணன் வணக்கம்.
வணக்கம் மனோகர், எப்படி இருக்கீங்க? ஒரு பரபரப்பான சூழல்ல நம்ம சந்திப்பு.
ஆ சந்திக்கிறோம். தேர்தல் நெருங்கிடுச்சு, இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை.
ஆமா.
இன்னைக்கு வந்து வேட்பாளர்களை முக்கால்வாசி அறிவிச்சிட்டாங்க. இன்னும் காங்கிரஸ் மட்டும்தான் இன்னும் அறிவிக்காமல் இருக்காங்க.
ஆமா.
அதில் இப்போதைக்குன்னு பார்த்தா ஒரு ஸ்டார் தொகுதியாக இருக்கிறது விருதுநகர் தொகுதின்றாங்க, பேசிக்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் தேமுக தி தேமுதிக சார்பில் விஜய் பிரபாகரன், பிஜேபி சார்பில் ராதிகா சரத்குமார், காங்கிரஸ் இன்னும் அறிவிக்கலை.
ஆமா.
அவங்க க எப்பயும் எப்பயும் போல் மாணிக் தாகூர், ஏன்னா டெல்லியில் அவருக்கு நல்ல லாபி இருக்கிறதுனால அவர் தான் வருவாருன்றாங்க. ஆனால் சரத்குமார் தான் நிற்கிறன்ற மாதிரி வந்தது. இப்போ திடீர்னு ராதிகாவை இறக்கிறதுக்கான என்னென்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனம் தான். இது எப்படி ஆகுது அப்படின்னா, அன்புமணியும் நிற்கலை, பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த அன்புமணி நிற்கலை.
ம்
அதை ஒட்டி அதே விமர்சனத்தை தாங்கி இருக்கக்கூடிய சரத்குமாரும் நிற்கிறது இல்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் அவங்க வந்து தமிழக அரசியல், அதாவது சட்டமன்றத்தை எதிர்நோக்கி அவங்க பயணிக்கிறதா ஒரு கருத்து நிலவுது. அந்த வகையில் வந்து விருதுநகரில் வந்து ராதிகா சரத்குமார் நிற்கிறது மாதிரி ஒரு இது இருந்துருக்கு. தேமுதிகவில் வந்து விஜயபிரபாகரன் அவர் நிற்கிறதுக்காக அறிவிக்கப்பட்டிருக்குது. மாணிக் தாகூர் வந்து வருவாரா வரமாட்டாரான்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து அது மேலிடத்தின் பார்வைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அது வந்த பிறகு அது தெரியும். இருந்தாலும் அது வந்து இப்போ அதிக வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கும் தேமுதிகவுக்கும் தான் இருக்கும். ஏன்னா கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அழகிரிசாமி கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து பெற்றது.
தேமுதிக தேமுதிக
தேமுதிக வந்து ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து பெற்றிருந்தார். வந்து ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் வந்து மாணிக் தாகூர் ஜெயிச்சிருக்கார். அந்த அளவுக்கு வந்து தேமுதிகவுக்கு வந்து ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தொகுதி தான் இந்த விருதுநகர். இப்போ இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, ஏன் ராதிகா சரத்குமார் அங்கே இறக்குறாங்கன்னா, ராதிகா சரத்குமார் வந்து தெலுங்கினத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நாயுடு வகுப்பை சேர்ந்தவர். அந்த நாயுடு வகுப்பை சேர்ந்தவர் வந்துட்டு விருதுநகரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பகுதிகளில் தான் வந்து அந்த அருப்புக்கோட்டை, சாத்தூர் இங்கெல்லாம் வந்து தெலுங்கு கன்னடம்லாம் கலந்து பேசுவாங்க. ஸோ அந்த மக்களை வந்து குறி வச்சோ அந்த மக்களுடைய ஒரு ஒரு கருணையின் அடிப்படையில் வந்து ஏதாவது வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா சரத்குமார் நாடார் சமூகம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து அறுதி பெரும்பான்மையாக அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை விட வந்து தேமுதிகவினுடைய தலைவர் விஜயகாந்தனுடைய உறவினர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த விருதுநகர் பகுதி. இதில் வந்து பெருந்தலைவர் காமராஜ் வந்து பிறந்த இடமாக அந்த விருதுநகர் இருந்தாலும், அது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த காங்கிரஸே வந்துட்டு இருந்தாலும், ஆனால் அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தேமுதிகவை தான் அங்கே வந்து முடியல இருக்குது. அந்த வகையில் வந்து தேமுதிக சார்பில் வந்து விஜயபிரபாகரன் அங்கே நிற்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு தொகுதி தான் விருதுநகர் பகுதி.
இப்போ காங்கிரஸ் வர்சஸ் தேமுதிக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களாண்ணா? இப்போ திருப்பி வந்து நம்மள மாணிக் தாகூர் அவர்களே நிற்க வைக்க நிற்க வைக்கப்பட்டாலும் ஏற்கனவே இரண்டு முறை வந்து எம்பியாக இருந்திருக்காரு. அதிருப்தின்றது எதாவது இருக்கும்ல அவர் மேலே?
இல்லை, நீங்கள் வந்து அதிருப்தின்னு பார்த்தோம்னு சொன்னால் எல்லா எம்பிக்களுக்கும் அது உண்டு. ஆனால் தொகுதின்னு பார்த்தம்போது அது வந்து காங்கிரஸ் தான் தொகுதி. ஏன்னா காமராஜினுடைய பிறப்பிடமாக இருந்ததுனால அந்த தொகுதி மாதிரி இருந்தது. மாணிக் தாகூரை தவிர்த்து வேறு எந்த ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நின்றாலும் காங்கிரசுக்கும் தேமுதிகவுக்கும் இடையேயான ஒரு போட்டி அப்படின்றதான் நாம் எடுத்துக்கணுமே தவிர, பாரதிய ஜனதா ராதிகா வந்து அங்கே வர்றதுங்கிறது ஒரு சப்ஸ்டியூட் தான். ஒரு ஒரு விளையாட்டில் வந்து சப்ஸ்டியூட்டாக ஒரு ஒரு பிளேயரை வச்சுருப்பான்ல, அந்த மாதிரி தான் ராதிகா சரத்குமாரை நம்ம பார்க்குறோம்.
இப்போ ராதிகா சரத்குமார் அவங்க இறக்குறதுக்கான இன்னொரு காரணம் சொல்கிறது வந்து அந்த சீரியல் நடிகை, அதனால் வந்து பெண்களோட ஓட்டை வந்து ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் நீங்களே சொன்ன மாதிரி அவங்க நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க, சரத்குமார் அவர்கள் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த, இப்படி மூணு எல்லாமே கொஞ்சம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்க மாதிரி தானே இருக்குது.
நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். இல்லை, நீங்கள் வந்து நம்ம நம்ம வந்து அங்கே ஏற்கனவே வந்து காங்கிரஸ் இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் அது வந்து அதுக்கு அடுத்த இடம் வந்து விஜயகாந்தனுடைய ஒரு தொகுதி தான். அங்கே வந்து நீங்கள் ரசிகர் மன்றங்கள் கூட உங்களுக்கு அதிகம்தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டின்னு பார்த்தா அந்த ரெண்டு பேருக்கு தான் நம்ம வைக்க முடியும். அது வந்து இங்கே சாதிய ஒரு பாகுபாடு, தெலுங்கு பேசுகிறவங்கன்னா ஏற்கனவே இவங்க அரசியல் களத்தில் வந்து எந்த இடத்துலையும் அவங்க நிற்காதவங்க தான். சரத்குமார் ராதிகாவுக்கு என்ன அந்த தொகுதியில் என்ன நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருந்தீங்க, என்ன ஒரு அந்த மக்களுக்காக நீங்கள் வந்து என்ன களத்தில் இறங்கி போராடி இருக்கிறீங்க, என்ன நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு வந்து திட்டங்கள் நலத்திட்டங்கள் ஏதாவது? எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு ஒரு பிளைண்டாக ஒரு பார்வையற்ற ஒரு ஒரு மாற்றுத்திறனாளியை கூட நிற்க வச்சது மாதிரி தான் வந்து ராதிகா சரத்குமார் வந்து இந்த போட்டியில் நான் பார்க்குறேன்.
இப்போ பிரச்சாரத்தில் எப்படி நான் எதிர்கொள்வாங்க? ஏன்னா சரத்குமார் வந்து இன்னைக்கு திரையுலகில் இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்வார். இன்றைக்கு அவர் மகனே வந்து நிற்கிறாரு, அதுவும் முதல் தேர்தல் வேறு விஜய் பிரபாகரனுக்கு. இதை பிரச்சாரத்தில் எப்படி இதை எப்படி எதிர்கொள்வார்னு நினைக்கிறீங்க நீங்கள் சரத்குமார்?
இது அந்த மக்கள் உணர்வாங்க, விருதுநகர் மக்கள் வந்து உணர்வாங்க. ஏன்னா விஜயகாந்தை வச்சு தான் வந்து சரத்குமார், ராதிகா சரத்குமார் கூட அப்படிதான் வந்து ஒரு வகையில் பார்த்தாலும் இதெல்லாம் ஒரு குடும்பமாக தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு போட்டின்னு வரும்போது அது மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு களத்தில் நிற்கக்கூடிய வந்து ஒரு வேட்பாளர் வந்து தேமுதிகவில் வந்து விஜயகாந்தனுடைய அருட்புதல்வன் வந்து விஜய பிரபாகரன் நிற்கிறாரு.
கேப்டன் இல்லாமல் முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க பிரேமலதா. அது இல்லாமல் வந்து தன் மகனுக்கு எதிராக வந்து அவங்க நெருங்கிய தோழின்னு கூட சொல்லலாம் ராதிகா அவர்களை. அவங்களே நிற்கும் போது அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி எதிர்கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து அரசியல் வந்து போட்டி அப்படின்னு வந்துட்டோம்னு சொன்னால் நீயா நானா அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரு களத்தில் இறங்கக்கூடிய அந்த வீரர்களை பொறுத்து தான் அந்த போட்டியினுடைய வெற்றி வாய்ப்பும் அமையும் எப்பவுமே. அதில் வந்து இதில் குடும்பம், நண்பர்கள், வந்து தோழி அப்படிங்கிறதெல்லாம் இதில் கிடையாது. இது வந்து எப்படின்னா அது ஒரு போர். இந்த போரில் வந்துட்டு யார் நீங்கள் வந்து உங்களை பற்றி சொல்லுவீங்க, உங்களை பற்றி நீங்கள் சொல்லுவீங்க. உங்களை பற்றி சொல்கிறதுக்கு தேமுதிகவை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. ராதிகா சரத்குமாரை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அங்கே. அது இல்லாமல் வந்து பிஜேபி சொல்கிறதுக்கும் அங்கே ஒன்றுமே கிடையாது. இது ஒரு போட்டி, ஒரு ஒரு நான்கு முனை போட்டி தான் இப்போ இந்த தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் விஜயகாந்தனுடைய இறப்புக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இருக்குது. இதை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க ஏற்கனவே ஒரு களமாடியவர்கள். இவங்க தேமுதிக வந்து களமாடிய ஒரு கட்சி, எதிர்கட்சி அந்தஸ்தில் உள்ள ஒரு ஒரு நிழல் முதலமைச்சராக வாழ்ந்துட்டு வந்த ஒரு விஜயகாந்த் அவருடைய அவங்களுடைய பணிகள்லாம் வந்து எடுத்து சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து விஜய் பிரபாகரனுக்கு இது வந்து ஒரு வெற்றி வாய்ப்பாக அமையும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவங்களுடைய பிரச்சாரமும் விஜயகாந்தனுடைய நலப்பணிகள், அவருடைய நல்லெண்ணங்கள், அவர் வந்து இந்த மக்களுக்காக வந்து எப்படிலாம் சினிமாவிலும் சரி, வந்து அரசியல் வாழ்க்கையிலும் சரி, நிஜ வாழ்க்கையிலும் சரி எப்படிலாம் அவர் இருந்தார் அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே புரியும். அதை எடுத்து தான் இந்த பரப்புரை இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்ட அப்புறம் நடிகர் சங்கம் சார்பில் ஒரு இரங்கல் கூட்டம் நடந்தது.
ஆமாம்.
அப்போ வந்து பேசின நிறைய பேர் உங்கள் ரெண்டு பேருக்கு அவங்க மகன்களை பார்த்து உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன் அப்படின்னாங்க. இப்போ யாருன்னா எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா நடிகர்கள்?
இல்லை, இப்போ நடிக்கிறதுக்காக வந்து அவர் இப்போ செய்யக்கூடிய ஒரு படத்துக்கு வந்து இந்த டான்ஸ் மாஸ்டர் லாரன்ஸ் கூட இப்போ நான் வந்து உங்க கூட நடிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
லாரன்ஸ் நடிச்சார்.
ஏன்னா விஜயகாந்தின் மீது வந்து அளவற்ற பாசம் உள்ள நடிகை நடிகர் நடிகைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அரசியல்னு வரும்போது தனக்கு எங்கே ஒரு அரசியல் சாயம் பூசிடுவாங்களோ, தன்னுடைய ரசிகர்கள் பட்டாளம் தன்னை விட்டு விலகி போயிருமோ, தனக்கு வந்து இந்த தேர்தல்னால வந்து தேர்தல் பிரச்சாரத்தினால வந்து தன்னுடைய நடிப்பு தொழில் பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு சுயநலத்திற்காக வந்து அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. ஏன்னா எல்லாமே வந்து பேசும்போது நல்ல இனிப்பாக பேசுவாங்க. ஆனால் தனக்கு தனக்குன்னு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா விட்டு விலகி ஓடி போயிடுவாங்க அவர். ஏன்னா நடிகர்கள் எப்பவுமே வேடதாரிகள். அதனால வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் ரொம்ப அதிசய பொருளாக இருக்கும். இருந்தாலும் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வசீகரமான ஒரு முகமே இந்த தேர்தலுக்கு போதுமானதாக நான் நினைக்கிறேன்.
வேட்பு மனு தாக்கல் ஆரம்பிக்க போது அவங்கவுங்க பிரச்சாரத்துக்கு கிளம்ப போகிறாங்க. இதுக்கு மேலே நம்ம அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசலாம்.
ஆமாம், நிறைய பயணங்கள் இருக்குது, பேசுறதுக்கு நிறைய இருக்குது. மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்.
நன்றிண்ணா. நன்றி, வணக்கம்.